வணக்கம், நான் உங்க Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம கல்கேனியல் ஸ்பர் அப்படின்ற கண்டிஷன் பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னா என்ன டாக்டர் அப்படின்னு தானே கேக்குறீங்க. கல்கேனியல் ஸ்பர் அப்படிங்கிறது நமக்கு போனோட எக்ஸோட்டோசிஸ், அதாவது போன் வந்து அதிகமா வளர்றது. எங்கன்னா நம்மளோட குதிங்கால்ல போன் அதிகமா வளருது இல்ல, அதை தான் வந்து எக்ஸோட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். போனி குரோத். இந்த போனி குரோத் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து நம்ம ஒரு ஃபிட்டே இல்லாத செப்பல் ஷூ எல்லாம் போகும்போது அது வந்து இரிட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். இரிட்டேஷன் ஆகி அந்த பிளான்டார் ஃபேசைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது திரும்ப திரும்ப இரிட்டேஷன் ஆகி இந்த ஹீல்ஸில் என்ன ஆகும்னா ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத்தை கொடுக்கும். கால்சியம் அதிகமாக போய் அந்த இடத்துல டெபாசிட் ஆகி போன் க்ரோத்தை கொடுக்கும். எக்ஸோட்டோசிஸ் ஆஃப் the போனுன்னு இதை சொல்லுவோம். இது வந்து கல்கேனியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹீல் போன்ல, நம்மளோட குதிங்கால் போன்ல வளர்றதுனால இதை கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஸ்பர் மாதிரி க்ரோத் இருக்கு அப்படின்றதுனால இதை கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம். இது வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்டினியூஸா அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு ஸ்ட்ரெயின் இருக்கு நம்மளோட பாதத்துல. நம்ம ஃபிட்டான ஷூ போடல, செப்பல் போடல, ஒரு மாதிரியான ஹார்ட் சர்ஃபேஸ்லேயே இருக்கிறோம் அப்படின்ற போது கண்டினியூஸ் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால அந்த லிகமெண்ட்ல இல்லை டெண்டான்ல கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ஹை ஹீல்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனாலயோ, ஹை ஆர்ச்சஸ் இருக்க மாதிரியான செப்பல்ஸு, இல்லை நம்ம கால்லேயே ஹை ஆர்ச்சஸ் இருக்குது அப்படின்னா அதனால ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அந்த இடத்துல வந்து என்ன ஆகும்னா ஒரு டெபாசிட் ஆரம்பிக்கும். கால்சியம் டெபாசிட் ஆரம்பிச்சு அது வந்து ஒரு போனி க்ரோத்தை, ஒரு ஸ்பர் மாதிரியான க்ரோத்தை கொடுக்கும். ஸோ ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கவங்க, ரொம்ப நேரம் நடந்துகிட்டு இருக்கவங்க, ஒரு ஹார்ட் சர்ஃபேஸ் மேலே ஒரு ஹார்டான இடத்துல ஒரு சாஃப்ட் செப்பல்லாம் வியர் பண்ணாமல் ரொம்ப நேரம் நின்றுட்டோ நடந்துட்டோ இருந்தால் அதுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த க்ரோத் ஏற்படலாம். அடுத்து ஏஜ் காரணமாக வரலாம், சில போன்ஸ்ல ஜாயின்ட்ல டிஸார்டர்ஸ் காரணமாகவும் வரலாம். ரொம்ப வெயிட் அதிகமாக இருந்துச்சுனாலும் என்ன ஆகும், அதுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸோ அதனால ஒபேசிட்டினாலையும் வரலாம். சிலருக்கு பார்த்தா பாதத்துல ஆர்ச்சே இல்லாம ஃபிளாட் ஃபுட்டா இருக்கும், சமமா இருக்கும். பார்த்தா கீழே வந்து பாதம் இந்த மாதிரி ஒரு ஆர்ச் இருக்கணும், அது மாதிரி ஆர்ச் இல்லாம இப்படி நேரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த கல்கேனியல் ஸ்பர் அப்படிங்கிறது வரலாம். ஸோ இந்த கல்கேனியல் ஸ்பர்ல என்ன சைன் அண்ட் சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் வலி இருக்காது. ஆனா இது கொஞ்சம் பெருசா வளர்ந்து எப்ப வந்து அங்க பக்கத்துல இருக்க டிஷ்யூவையோ நரம்புகளையோ அழுத்தம் கொடுக்குது அப்படின்னா அந்த நரம்புகள் மூலமா வலி கடத்தப்படும். அப்ப இந்த இதுல வந்து வலி ஏற்படலாம். அந்த சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா ஷார்ப் பெயின் இருக்கும். ஒரு கத்தி வச்சு குத்துற மாதிரி, ஹீல்ஸ்ல வந்து ஒரு குதிங்கால ஒரு கத்தி வச்சு குத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பெயின் இருக்கும். இது வந்து எந்திரிச்சு நிற்கும் போதும் காலையில நேரத்துலையும் இந்த ஷார்ப் பெயின் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். மித்த நேரத்தெல்லாம் பார்த்தோம்னா ஒரு டல்லான பெயின், நம்ம ரெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் ஒரு டல்லான பெயின் இருக்கும். அது மாதிரி இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு வீக்கம் ஏற்படும். அந்த குதியில பார்த்தோம்னா குதிங்காலில் அந்த கல்கேனியல் ஸ்பர் இடத்துக்கு இடத்துல பார்த்தோம்னா சுத்தி ஒரு வீக்கம், ரெட்னஸ், பெயின், இம்மொபிலைசேஷன் இதெல்லாம் தான் இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி ஏற்படும். அது மாதிரி ஹீட் வந்து ரேடியேட் ஆகும். அந்த அஃபெக்டட் ஏரியாவில் பார்த்தோம்னா தொட்டு பார்த்தோம்னா சூடாக இருக்கிறத பார்க்க முடியும். அது மாதிரி ஒரு சின்ன போன் வந்து நம்ம தடவி பார்த்தோம்னா அப்படி கையில நம்ம கையில வந்து சின்ன போன் தட்டுப்படுற மாதிரி தெரியும். அதுதான் கல்கேனியல் ஸ்பர்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு டெண்டர்னஸ் இருக்கும். பக்கத்துல போனாலே வலிக்கும் அப்படின்னு பயப்படுவாங்க. காலை நவுத்திட்டு வலிக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சென்சிட்டிவ்னஸ், டெண்டர்னஸ் இருக்கிறத பார்க்க முடியும். அது மாதிரி பாட்டம் ஆஃப் the ஹீல்ஸில் வந்து நடக்கும்போது பேர் ஃபுட்ல நம்மளால நடக்கவே முடியாது. வெறும் காலில் நடந்தோம்னா ரொம்ப வலிக்கும். எப்போதுமே ஒரு குஷன் செப்பல் வச்சு தான் வீட்டுக்குள்ளாரையே நம்மளால நடக்க முடியும். அந்த மாதிரி ரொம்ப பாதம் வந்து ரொம்ப வலியோட சென்சிட்டிவ்னஸோட இது அதிகமாக ஆக நர்வ்ஸையும் டிஷ்யூஸையும் அமுக்கும் போது இந்த மாதிரி ஏற்படும். இதுக்கு நம்ம என்ன மாதிரி வீட்டில இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டு பேக்ஸ் வந்து ஐஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி இதுக்குன்னே செப்பல்ஸ் ரெடி பண்ணி போடணும். அந்த பிளான்டார் ஃபேசைட்டிஸுக்கு சாஃப்டான குஷன் இருக்க மாதிரி ஆர்ச்சஸ் வர மாதிரியான செப்பல்ஸ் மேக் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி செப்பல்ஸை நம்ம போட்டுக்கலாம். இதற்கு நாங்கள் ஹோமியோபதியில் மருந்துகள் மூலமாகவே இந்த எக்ஸ்டர்னல் போன் க்ரோத்தை, ஹீல் போன் க்ரோத்தை அழகாக கரைச்சிட முடியும். எக்ஸோட்டோசிஸை கம்ப்ளீட்டாக கரைக்கிறதுக்கு அற்புதமான மருந்துகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளான்டார் ஃபேசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லிகமெண்ட், டெண்டான்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகி அந்த ஆர்ச்சஸ் எல்லாம் இல்லாதனால ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகி இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷனை கம்ப்ளீட்டாக சரி பண்ணும்போது வலி, வீக்கம், ரொம்ப டெண்டர்னஸ், நடக்க முடியாமல் உள்ள சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 1 வீக் 10 டேஸ்லேயே க்யூர் பண்ணிட முடியும். அப்புறம் ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதம் மருந்து சாப்பிடும்போது இந்த கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய போன் க்ரோத்தை, எக்ஸோடோசிஸ் ஆஃப் போனை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு அருமையான மருந்துகள்லாம் ஹோமியோபதியில் இருக்கு. Ammonium mur, calcarea fluor, rhus tox, bryonia, ruta, hypericum அப்படின்னு எக்ஸலண்ட்டான மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த பேஷண்ட்டோட சிம்டம் சிமிலாரிட்டி பார்த்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கண்டிஷனோட அளவை பார்த்து அதுக்கான டோசேஜை, கரெக்டான மருந்துகளை, இன்னும் நிறைய மருந்துகள் சொல்லிட்டே போகலாம். அந்த அவங்களோட constitutional, physical and general constitution base பண்ணி அவங்களுக்கு சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது ஒரு 3 மாதத்திலேயே இந்த கல்கேனியல் ஸ்பர்ரை அழகாக எளிமையாக குணப்படுத்த முடியும். எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாமல், சர்ஜரி இல்லாமல் சரி பண்ண முடியும். ஸோ இது மாதிரி கல்கேனியல் ஸ்பரில் அஃபெக்ட் ஆகிருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு, நட்புகளுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பலனடையட்டும். நன்றி.